ஏன்னா நம்ம ஓட்டிட்டு போனோம்னா கவுத்திடுவோமா, அப்படியான பாதையில போக போறோமா. இப்போ ரோலர் கோஸ்டர்ல போறோம் சக்தி.
ஐயோ, ஆத்தி பின்னாடி இருக்க எங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
இங்க பாருங்க, அங்க வந்து வீட்டுல விட்டதை இங்க வந்து ஸ்டார்ட் பண்றாரு.
கண்டினியூ.
இது பாருங்க, ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வைக்கல. இது ஃப்ரிட்ஜில் வைக்காம கூலிங் எவ்வளோ கூலிங் இருக்கு தெரியுதா?
அண்ணே அண்ணே அண்ணே,
பாஸ் அப்ளை பண்ணி முடிச்சாச்சு, பார்த்துக்கோங்க.
இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட்னு ஒன்று கேட்பாங்க. பொல்யூஷன். ஆமா.
எலக்ட்ரிக் கார்னு சொல்லிக்கலாம் போ.
அப்படி உள்ள என்னதான் இருக்க முடியும் சார்?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா.
உங்கள எத்தனை பேருக்கு காலையில டைம்ல, அதாவது விடிய காலம், இந்த மாதிரி ஒரு டீ குடிக்கிற இடத்துல உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டே இந்த சைடில் வந்து சுப்பிரபாதம் ஓடும், அதை கேட்கறதுக்கு எவ்வளோ பிடிக்கும்.
அங்க ஓடுது பாத்தீங்களா?
சுப்பிரபாதம்.
இங்கே ஓடுது தானே சுப்ரபாதம்.
ஆ சூப்பரா இருக்கு தெரியுமா? நம்ம கார்ல தான் ஓடுதா? இல்ல இல்ல,
அங்க ஏதோ ஊருக்கு மாட்டேன்.
இந்தா பாருங்க, இங்கதான் அந்த சுப்பிரபாதம்லேயே ஒரே ஒரு வார்த்தை தான் நல்லா தெரியும், சுப்பிரபாதம். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா வழக்கம் போல தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் எங்கே போகிறோன்றது தெரியும். எல்லோரும் இப்போ கேட்பீங்க, மணி எங்க மணி எங்க மணி மணி வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டான். நிறைய வருவாங்க.
The next day.
நம்ம இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் தான். இங்க ஒரு ஃபோன் பேசிட்டு இருக்காரு. உள்ள போறாரு. தூங்கிட்டாரு. நீங்க வரலையா?
அண்ணே அண்ணே அண்ணே,
வாங்க, வெளில வாங்க.
பெரியம்மா வீடு பக்கத்துல இருக்குண்ணே, போயிட்டு வந்துடுறேன்.
தனியும் பிடிச்சவன உன் காரணம் உன் இஷ்டத்துக்கு திறப்பியா நீ?
நீங்க விழுவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
உன் மேலே நான் அவ்வளோ
விழுவ என்னைக்காவது ஒரு நாள் மிஸ் ஆகும்.
ஸோ இன்னும் எத்தனை கிலோமீட்டர்? 25 கிலோமீட்டரா? இன்னும் 25 கிலோமீட்டர் தான் நாங்கள் ஹில் ஸ்டேஷனுக்கு.
25 கிலோமீட்டர் நீ தூங்காம இருந்தா சரிதான் சக்தி.
நான் தூங்கலை, எனக்கு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இது.
ஆமா, அதான் இன்ஜின் சத்தத்தை விட சத்தம் அதிகமா கேக்குதே.
நான் கண்ணு லைட்டாக மூடினாலே டக்குன்னு
ஆ ஆ ஆ ஆன்னு விடுவிய.
எங்க தூங்கவே இல்லையா, 5 நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு தொடைய தட்டி சத்தி மேப்பை பாருன்றாரு. போயிட்டு தான் தூங்கணும். இப்போ நாங்கள் ஒரு டீ கடைக்கு வந்துட்டோம். இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க. அவரு ஃபோன் பேசிட்டு இருக்காரு. உங்களுக்குலாம் கொடைக்கானல் ஃபர்ஸ்டா செகண்டா இல்லை எப்போ உங்களோட Second time.
வந்திருக்கோம். செகண்ட்.
அவங்களும் செகண்ட் டைம்.
ஒரு கெட்டு கெட்ட போற பாருங்க சக்தி. இது என்ன கெட்டுன்னு மட்டும் கண்டுபிடிங்க.
என்ன கெட்டு டிவிகே கட்சியில இணைஞ்சிட்டாரு சுதாகரன்
உங்க விஜய் உங்க விஜய் உயிர்
டிவிகே.
அது இல்ல,
அப்புறம்
இந்த கெட்டு என்னது? நல்லா யோசி.
இன்னுமா என்ன யாருன்னு தெரியல.
அடுத்தது வெள்ளிக்கிழமை போட்டுக்க.
இங்கே தான் இ பாஸ் வந்து அப்ளை பண்ணுறோம். இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து இ பாஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். பாஸ் அப்ளை பண்ணி முடிச்சாச்சு, பார்த்துக்கோங்க.
இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று கேட்பாங்க. ஆமா,
எலக்ட்ரிக் கார்னு சொல்லிக்கலாம் போ.
நம்ப மாட்டாங்க. அன்பே நீண்ட காலம்
ஐயோ
இருக்கும்.
மறைக்கிறாங்க.
Thoothukudi sir.
Pollution certificate என்னதெல்லாம்
RC book, insurance, pollution certificate, driving licence,
Driving licence
இந்த நாலுத்தையும் பின் பண்ணி வச்சுக்கணுமா.
இந்த நாளையும் பின் பண்ணி வச்சுக்கிடணும்.
நீங்கள் கொடைக்கானல் வர்றதா இருந்தீங்கன்னா இ பாஸ் அப்புறம் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டோட வாங்க.
முக்கியம். பிளாஸ்டிக் பொருள் உள்ளே இருக்கக்கூடாது. தெரிஞ்சதுன்னா என்ன முக்கிய வச்சு எடுப்பானுங்களே.
என்னாச்சு?
ஏண்டா ஊக்கு பத்தியா ஏமாத்துற?
அடிச்சுட்டு இப்போவே
இது என்ன ஒரு பெண்டு தம்பி, அப்படி வராத. அண்ணனே தொழிலுக்கு புதுசு.
காதை அடைச்சிட்டு Kodaikanal view point.
first time Kodaikanal.
சூப்பரா இருக்கு கொடைக்கானல்.
இருக்கா?
நான் வந்து சின்ன பிள்ளையில வந்தேன், அதுக்கப்புறம் இப்பதான் வந்திருக்கேன்.
Don't overtake. அங்க பாருங்க, மலை இந்த ஒரு மலை தான் தெரியுது நம்ம கொடைக்கானல்.
நினைவு தெரிஞ்சு இன்னைக்கு தான் வந்திருக்கேன். இப்போ நம்ம ஷூட்
நீங்க கேட்ட சூசைட் பாயிண்ட்.
ஏய் அப்போ இது என்ன இவ்வளோ அழகா இருக்கு.
கொடைக்கானல், ஊட்டி, இந்த மாதிரி ஏற்காடு, இந்த மாதிரி ஃபேமஸான பிளேஸ் மட்டும் தான் நமக்கு வந்து தெரியுது.
ம் ஆமா,
ஆனா அது இல்லாம இத்தனை மலைகள், இத்தனை மலையில ஒரு ஒரு கிராமம் ஊருன்னு இருந்துட்டு தான் இருக்கும்.
சின்ன சின்ன ஊரா.
ஆமா, இங்கேயாவது இந்த ஊர்ல ஃபேமஸ் ஆகிறதுனால ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் ரோடே இருக்காது, அப்படியே மலையில ஏறி போவாங்க மண்ணுல. அதுக்குள்ள ஏதாவது ஒரு பெரிய ஊடு இருக்கும். வாராண்டா வாராண்டா, அட போடா. ஹார்ன் அடிச்சா பாவம் டென்ஷன் ஆயிடுவான். நானே பயந்துகிட்டு இருக்கேன், நீ வேற. மெடிக்கல் எங்க இருக்குன்னு பாருங்க, எனக்கும் மெடிக்கல் தேவை.
இல்லை, கடையில் கூட நிறுத்தல.
கடையிலையா? இப்படியே கூட நிப்பாட்டுங்கண்ணா.
ஒரு டவர் இருக்காது. ஒருத்தவங்க ஒரு நம்பரே இல்லாமல் இருப்பாங்க, ஸ்கேனே இல்லாமல் இருப்பாங்க. ஃபோனும் கேட்பாங்க. நம்பர் இருக்கிறது சரியாக போச்சு.
பா இந்த இடத்துல நின்னு பாருங்க.
எங்க சுத்தி இவ்வளவுதான்.
இல்ல அப்படிலாம் போட மாட்டேன்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் அப்படி மாறிடுவேன்.
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா.
எங்கே ஓட போகிறோன்னு தெரியல.
இந்த இவர் தானே?
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கார் நம்ம காரை எடுத்துகிட்டு போக முடியாதா என்ன கதைனே புரியல.
அண்ணா இங்கதான்.
முன்னாடி ஏத்தி விட்டுருங்க.
ஏன்னா நம்ம ஓட்டிட்டு போனோம்னா கவுத்திடுவோமா, அப்படியான பாதையில் போக போகிறோமா. இப்போ திகில்
நல்ல அட்வென்ச்சரான பாதையில போக போறோம்.
ரோலர் கோஸ்டர்ல போகிற சக்தி
ஐயோ ஆத்தி பின்னாடி இருக்க எங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
மாப்பிள்ள வாந்தி எடுத்துறாதல.
ஐயோயோ
இல்ல என்னடா கை போடுற
இல்லையே, வரல.
சரி சரி, முத பேசியிருந்தாரு அவங்க.
முன்னாடியே தெரிஞ்சுட்டு.
ஐயோயோ,
இந்த பாருங்க எப்படி படர்ந்து இருக்குன்னு.
அங்க கீழே
இந்த மேரக்காது எல்லாம் தோட்டம்
இதுல நம்ம கார் கொண்டு வந்து உணவு போயிருப்போம்.
ஆஹா,
ஆஹா
வாய்ப்பே இருந்திருக்கு.
ஆஹா, இப்ப வரும்போது அங்கிருந்து ஒரு கார் வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
தூக்கி இருக்கும் பின்னாடி டிக்கி. ஆமா என்ன ஆகும்?
இது உங்க பிரைவேட்டான பிரைவேட் இடம் தானே இது?
பிரைவேட் தோட்டம் தான் ப்ரோ.
ஓ அதான.
உள்ள வரும், நிறைய ரிவர்ஸ் தான் போகணும். நம்ம
ரிவர்ஸ் போயிடலாமா?
போயிடலாம் ப்ரோ.
நம்ம போக முடியாது, அவங்க தான் போக முடியும்.
அவங்க தான் போகணும்.
நம்ம இறங்கிட்டு இருக்கோம்.
நம்ம எப்ப ஒரு மாதிரி இருக்கு.
நடந்து வரதுக்கே இதுல பயம் வரும். அங்க நிக்கிறது குடு குடு குடுன்னு நேரம் இறங்கி ஓடும்.
நான் செல்வா சொல்லும் போது கூட யோசிக்கல, கவுத்திடுவோம்.
இப்பதான் தோணுதே, இதுக்குள்ளெல்லாம் எப்படின்னா வந்து ரெசார்ட் கட்டுனீங்க?
ஐயோ எங்க போடுமா கீழே?
இது பாருங்க, எலக்ட்ரிக் பைக்கு வந்து ஸ்டாண்டு ஸ்டாண்டு
நோ,
நீங்க சொல்லுங்க.
ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் எடுக்கணும்.
எனக்கு சத்தியமா ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி.
ஐயோ
கட் பண்ணிட்டாரு வீடியோ.
ஐயோ, நான் பின்னாடி உங்களை எடுக்கலாம் பார்த்தேன், டக்குன்னு கட் ஆயிடுச்சு.
சத்தியமா ரோலர்
ஐயோ,
பைக்ல போனாலும் டம்மு டிம்முன்னு முட்டி விட்டுருவோம் போல.
இங்க வருங்க.
ஏய் தகப்பா, வணக்கம் வணக்கம் தங்கம். என்ன அவ்வளவுதானா?
அங்க பாரு, 12 பாயிண்ட். எப்படி இருக்கீங்க?
காட்டுக்குள்ள ஏதோ சுத்துது.
எப்படி கொண்டு போய் ஒட்ட வச்சுட்டு வந்தீங்களா?
உங்களுக்கு நோக்கி இருக்கிறது அந்த மாதிரி இருக்கு.
ஆஹா, இன்னைக்கு இருக்கு இருக்கு.
இது அது எந்த சைடு?
இன்னைக்கு எந்த சைடு வைக்கணும்னே தெரியாம இருக்கான்.
எப்படியா பண்ண?
அம்பு அம்பு கொஞ்ச நேரம் போனது.
போதா இருக்கா?
இரு இரு.
ஏய், அந்த குட்டி பையன்லாம் இருக்காம தள்ளி வர.
அவன் தானே விட்டுருந்தான். ஏய், செம்மையா விடுவான் புள்ள. வேணாம்டா மாப்பிள. நீ தானே தோஸ்து, கரெக்டா
கரெக்டா அடிக்கணும்.
எப்படி விடணும்? இழுத்துட்டு விட்டுற வேண்டியதுதானே அப்படியே.
இரு, ஒண்ணு சொல்றேன். ஏய், ஏதோ ஒண்ணு பட்டுச்சுன்னா தனத்தை கல்யாணம் பண்ண மாட்டேன்.
பரவாயில்லையே, பக்கத்துல போயிருங்க.
அது எப்படிடா வேணுமே?
அடியில
ஏந்தினா?
பையன் விளையாடுறது அது அவங்க வீட்டுல.
ஐயோ, அவங்களோடதா?
இல்ல இல்ல, அவங்க தான் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்காக அழுகுறான்.
பேட் பேட் இருக்குது, பேட் இருக்குது.
இரு இரு. அடி அடி அடி.
மாப்பிள இரு மாப்பிள, அண்ணா
பாருங்க, அங்க போயிருச்சு.
ஏய், இப்ப அடி பாரு, அண்ணா. அண்ணா, எடுத்து வா, இப்ப அடி பாரு, எடுத்து வா.
வேணும்னே அவங்க அடிக்க மாட்டாங்க.
10 குழந்தை போறங்க அடிச்சா.
இந்த டைம் அடிப்பாரா?
வாய்ப்பு இல்லை, நம்ம மேல பாயும் பாருங்க. கேமரா நேரம் வரும்.
10 குழந்தை போறங்க எங்க அண்ணா அடிச்சாருன்னா.
வா வா வா, நின்னு நின்னு நல்லா இழு.
ஏதோ ஒண்ணு அடிச்சாருன்னா 10 குழந்தை.
இப்ப அப்படி அடிச்சா
குழந்தை வருது, குழந்தை மேல அடிச்சிடாத.
அவ்வளவுதான்.
குழந்தை அடிக்கிறான் பாரு. அதுல கரெக்டாகிறான்.
அவன் எடுக்கவே இல்லை, அந்த பாப்பா எடுத்துட்டு
அவன் இப்ப வந்துருவான்.
இப்ப எடுங்க.
அதை எடுக்கிறேன் விடு.
8 தான் உனக்கு வருது. எனக்குமே 7 7 ஒரே ஃபுல்லாக டீ குடிச்சிட்டு இருக்கிறானுங்க.
7 தான்.
இப்போ காலையில் வந்ததும் நீட்டாக வந்தோமா, விளாக் எடுத்தோமா, வீட்டுக்கு போனோமா, சும்மா இதெல்லாம்
இப்ப
ஷார்ட் சீரிஸ் இதெல்லாம் செட் ஆகலை. இது குடோன் மாதிரி இருக்குது ஆக்சுவலி.
ஆமா,
நான் ஒன்று எதிர்பார்த்துட்டு வந்தேன்.
புள்ள ஏறத்துக்கு ஆமா.
நீங்க எப்படி கொடைக்கானல் வந்து
ரூம் பார்த்தியா நீ?
என்ன பார்க்கல,
இன்னும் பார்க்கல.
அங்கிருந்து வந்தீங்க?
இல்லை, இந்த காட்டுறேன்
நான் ட்ரெயின்ல வந்தேன்.
இது வந்து 16.
மிஸ்ஸு.
வா இரு,
நாங்கள் போய் ரூம் பார்த்துட்டு வந்துடுறோம்.
நான் ரூம் அப்படியே அப்படியே ரன்னிங்ல வாங்க. நான் சூப்பராக இருக்குது காட்டேன்.
பேக் இருந்தா மேலே அப்படியே வச்சிடுறேன்.
பேகை வச்சுட்டு போங்கன்னா மேக்கை வச்சிருக்கீங்க. என்னடா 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 மனநிலைமையில இருக்கிறீங்க?
பேக்கு தான்.
சரி, வீட்டுக்குள்ள வரும்போது செருப்பு கட்டிடுங்க சார்.
Okay okay. வா,
சும்மா
பயங்கரமா இருக்கேண்ணா ரூமு.
நல்லா ரெண்டு ரெண்டு டோர் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
அது டபுள் டோர், இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு.
டபுள் டோர். அதான் இங்க இருக்கு, அங்க இது இன்டீரியர்லாம் பயங்கரமா இருக்கு. என்னடா ஏசி இந்த மாதிரி இதில் ஏசி போட மாட்டாங்க.
ஏசியே தேவையில்லை போலயே. இங்க
இது வந்து ரெஸ்ட் ரூம்.
Rest room
ஆமாம் ஆமாம், ரெஸ்ட் ரூம். பார்த்துட்டீங்களா? திருப்தியா?
பார்த்தாச்சு.
காட்டுங்க, எப்படி இருக்குங்க?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏன் நல்லா இருக்கு? ஏன் சிரிக்கிறேன்டா?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஃபீலிங்ஸோட சூப்பரா இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குல்ல?
இது வந்து டிஸ்கசிங் ரூமு. ஸோ இது இப்படி தான் இருக்கும்.
அப்படிதான் டிஸ்கசிங் ரூம்.
இன்னொரு ரூம் தருவாங்க, அப்போ பார்த்துக்கலாம்.
இப்போ இன்னொரு ரூம் தருவாங்கல்ல, அதை பார்ப்போம் வாங்க. ஆ இருங்க. ஆனால் இடம் ஓகே, இங்கே இந்த இதெல்லாம் ஓகே. இது மணியை கூப்பிட்டு வந்து கரெக்டாக இருக்கும். கோடைக்கால ஓகே.
வளைச்சு வளைச்சு விளாக் எடுக்கிறீங்களா?
என்ன கேட்டீங்க
உங்க உள்ள வச்சுட்டாங்களா வண்டி?
கொண்டு போயிட்டாங்க.
எல்லாமே கொண்டு போயிட்டாங்க.
அந்த ரூமு உனக்கு தான், நான் சொல்லிடுவேன்.
அது ஏய் இவனே டிஸ்கஷன் ரூம் இப்படிதான் இருக்கும்.
இங்கதான் உள்ள கொண்டு போனல.
நீங்க ரெண்டு பேரும் கூட இருந்துங்கப்பா, அந்த ரூம்ல இருந்துங்க.
பர்ஃபெக்டாக இருக்கும்.
அந்த குட்டி பாப்பாவுக்கு பர்ஃபெக்டா இருக்கும் அந்த ரூம்.
எந்த ரூம்?
கரெக்டா?
சுத்தியே
எந்த குட்டி பாப்பா?
அந்த குட்டி
இல்லை இல்லை, உனக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
சொல்லுங்க?
நீ போய் பார்த்தேன்னா உனக்கு புரியும்.
வெளில போமா, அப்படி வெளில போயிட்டு வருமா?
இல்ல, நான் ஆல்ரெடி போட்டேன்.
வெள்ளையா? இங்க அண்ணா, இங்க டீ கடை இருக்காதுங்கண்ணா.
இருக்கு. வரும்போதே எல்லா லொகேஷனும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
வரும்போது எல்லாமே பார்த்துட்டேன். இல்ல ஒண்ணுமே இல்லை.
மேலே இக்லூ இருக்கு.
இக்லூ இல்ல, அதுல ஆள் இருப்பாங்க.
அந்தா அங்கே இருக்கு பாரு.
அவர் போய் பார்க்குறாரு. ரூம் பார்த்துட்டீங்க எப்படி? எப்படி?
இதுக்கு மேல என்ன வேணும்? எனக்கெல்லாம் சூப்பர். ஆனா கால்
அதான் இப்ப எதுவுமே சொல்லல. ரூம் எப்படி இருக்கு ஃபீட்பேக் தான் கேட்க வந்தோம்.
So nice. நாங்க இங்க 10 பேர் தூங்க சொன்னாலும் நாங்க தூங்குவோம். பாரு, பெட் போட்டிருக்காங்க. பெட் பக்கத்துலேயே சார்ஜர் இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்?
ஏசி தேவையில்லை இல்லைண்ணா?
எஸ், இங்க பாருங்க, கால் செருப்பு கழட்டிட்டு வாங்க.
ஏசியில தேவையில்லை.
இருங்க, சரி, அவங்க வந்த உடனே ரியாக்ஷன்.
நல்லா தான் இருக்கு. வாடதான்
இது வந்து டிஸ்கசிங் ரூம்னா, இது வந்து டிஸ்கசிங் ரூம்.
கால் கால் கீழே ரொம்ப எப்படி இருந்துச்சு?
குளுகுடுது. ஐயோ நல்லா இருக்கு.
ஸோ அதனால இப்படிதான் இருக்கும்.
இதுல அழகா யார் ஏழு கூட தூங்கலாமே.
இதுக்கு என்னப்பா குறை? நம்ம டிஸ்கஷன் பண்றது தானே. இங்க உட்காந்து சுத்தி உட்காந்து பேசணும்னா முடிஞ்சிச்சு.
பட் சுத்தி இருக்க அட்மாஸ்பியர்லாம் எப்படின்னா
சூப்பரா இருக்கு. இன்னும் நாங்க சுத்தியே பார்க்கல. இப்பதான் வந்துட்டு இந்த முதல் ரூமை பார்த்துருக்கோம். இதுவே ஓரளவுக்கு ஓகே தான்.
எஸ்.
வாங்க சக்தி, ஒர்க் அவுட் ஆரம்பிப்போம்.
இங்க பாருங்க, நம்ம அண்ணா டெடிகேட்ல ரொம்ப ஆர்வம்.
முன்னாடி இருக்கு.
அங்க வந்து வீட்டுல விட்டதை இங்க வந்து ஸ்டார்ட் பண்றாரு.
கண்டினியூ.
இங்க பாருங்க, ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கல. இது ஃப்ரிட்ஜில் வைக்காம கூலிங் எவ்வளோ கூலிங்கா இருக்கு தெரியுதா?
நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்குன்னு பார்ப்போம்.
ரெஸ்ட் ரூம்
இன்னைக்கு எனக்கு ஷூட் இருக்கா மணி?
எனக்கு இன்னைக்கு ஷூட் இருக்கா?
எதுக்கு கேக்குறீங்கன்னு மணி தெரிஞ்சுக்க விரும்புறாரு.
கண்டிப்பா உனக்கு இன்னைக்கு இருக்காது.
இருக்காதுல்ல?
நாளைக்கு இருக்கு. நாளைக்கு தெரியல, இன்னைக்கு கன்ஃபார்ம்.
நாளான்னைக்கு இருக்கு. நாளான்னைக்கு தானே இருக்கு.
ஏன் 2 நாள் சுத்த போறியா? தெரியுது, சாவடிச்சிருவேன் கேமராக்கு கூட நின்று.
ஏன் பெரிய சினிமாட்டோகிராஃபர் வர்றாரு, என்ன கூப்பிடுற?
I am not cinematography, I am editor.
ஏய் ஒன்ன சொன்னேன்.
நான் என்னதான் சொல்றீங்கன்னு ஏதோ நான் ஏதோ இந்த கேமரா
அது எனக்கு தெரியும்ல, உன்னோட சினிமாட்டோகிராஃபி லெவல்
கத்துக்கிட்டா மத்தவங்களுக்கு பல பிசினஸ் போயிடும் அப்படின்றக்காண்டி நான் கத்துக்காம இருக்கேன்.
இங்க பாரு, இங்க பாரு மணி, ரொம்ப அர்ஜென்டா இருந்து இப்படி போய் உட்காந்துனா சருன்னு திரும்பி மேல போயிடலாம்.
இங்க பா,
அந்த மாதிரி இல்ல இல்ல, உள்ள போய் அந்த தண்ணி இங்க வா, கை கொடு.
தடா செருப்பு கழட்டிட்டு வா.
செருப்பு தொட்டுட்டு வரணுமா?
செருப்பு கீழே கையை வச்சு தொட்டு
இது கொதிக்குது தள்ளி. ஏய் ஏன் தள்ளி கொதிக்குது?
ரூமுக்கு என்ன குறை? நல்லா
அதான் சொல்றேன். கால் எப்படி இருக்கு?
சில்லுன்னு இருக்கு ரொம்ப.
உள்ள போயேன்.
அம்மா, ஐயோ புகை வருதுடா டேய்.
புகைய விட்டான்.
ஏய் இந்த ரூம் நல்லா தானே இருக்கு.
ஆமா, டிஸ்கஷனுக்குலாம் இது சூப்பரா இருக்கும்.
ஆமா போதும். என்ன இந்த ரூமுக்கு என்ன குறை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வாங்கண்ணா.
துண்டு விரிங்க.
துண்டை விரிச்சு உட்காருங்க. நானே
இல்ல இல்ல,
யாரும் கிண்டல் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு யாரும் கிண்டல் பண்ணாதீங்க.
கிண்டல்லாம் பண்ணவே இல்ல.
சிரிக்காதீங்க, மனவேதனையா இருக்கும். சிரிக்காதீங்க தயவு செஞ்சு.
அப்படியே சிரிக்கிறீங்க.
சாமியை வந்து கிண்டல் பண்றதை வந்து நாங்க ஏத்துக்க முடியாது. எங்க சேனல் வந்து வன்மையா கண்டிக்கிறோம்.
ஆமா.
பேக் போட்டு பேக் மேலேயே உட்காந்து
காரை கொண்டு வந்தா கார்லயே படுத்துவீங்க.
அவனுக்கு கேமரா யாரு சொன்னா உன்னைய?
ஆர்டிஸ்ட் அவரு.
கேமரா யாரு?
கேமரா
பிரவீன் ஜெயபாலன் வர்றாருல.
நான் கிடையாதுண்ணா.
அதான் எனக்கு தெரியும்.
பிரச்சனை பண்றது சொல்வா? உனக்கு அப்படி ஸ்மோக் எஃபெக்ட் தேவையா?
ஏன்னா அதுக்கு வீடியோ தனியா கூட எடுத்துருக்கலாம். நான் செல்வானா
அப்படி உள்ள இருந்து மாசின்றியா வருவீங்க வெளியில?
அப்படியே துப்பாக்கி விஜய் மாதிரி டாடா டாடா டாடா.
நானும் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கை வச்சு சும்மாவே இருக்கும்.
ஒரு நாள் திருவருக்கார் வீட்டுல ஒரு நாள் இது வெடிச்சு ஞாபகம் இருக்கா?
நீங்களும் உங்களுக்கான கேட்டுச்சுல.
நான் தண்ணி
நானும் தண்ணி
இருப்பானா உங்களை அவன் வந்து ரொம்ப ரகடாலாம் பேச மாட்டான். உங்களை.